ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பேச போற விஷயம் என்னன்னா, நம்ம லைஃப்ல யாராவது நம்மள ஏமாத்த போறாங்கன்னா அதை அவங்க பேசுற விதத்திலையும் நடந்துக்கிற விதத்திலையும் எப்படி கண்டுபிடிப்பதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சாலே போதும், ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க சில வினோதமான டெக்னிக்ஸை யூஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி அவங்க பேசும்போது உங்களுக்கு யோசிக்கவே டைம் கொடுக்க மாட்டாங்க. வேக வேகமா பேசி உடனே முடிவெடுக்கணும், இதுக்கு மேல டைம் இல்லைன்னு உங்களை அவசரப்படுத்துவாங்க. ஏன்னா நீங்க நிதானமா யோசிச்சா அவங்க சொல்றதுல இருக்கிற ஓட்ட தெரிஞ்சிடும்னு பயப்படுவாங்க. இது ஒரு பெரிய அறிகுறி. அதோட இல்லாம அவங்க மெதுவா உங்களை மத்தவங்க கிட்ட இருந்து தனிமைப்படுத்த முயற்சி செய்வாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட இருந்து விலகி இருக்க சொல்லி ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. அப்போதான் அவங்க சொல்றத நாம கேள்வி கேட்காம நம்புவோம்னு நினைப்பாங்க. அவங்க சொல்றதுல ஒரு வினோதமான விஷயம் என்னன்னா, நாம கேட்காமலேயே தன்னை பற்றி ரொம்ப பில்டப் கொடுப்பாங்க. நான் ரொம்ப நல்லவன், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றவன், நேர்மையானவன்னு அவங்களே தன்னை பத்தி உயர்வா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அவங்க உண்மைத்தன்மை எப்படி இருக்குன்னு அவங்க கண்களே காட்டி கொடுத்துடும். நீங்க பேசும்போது அவங்க உங்க கண்ணை பார்த்து பேசவே மாட்டாங்க. அக்கம் பக்கம் எங்கேயோ பார்த்துக்கிட்டே பேசுவாங்க. இத நாம கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சாலே போதும், ஏதோ தப்பு நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து அவங்க பேசுறதுலயும் செய்யறதுலயும் முரண்பாடுகள் இருந்தா நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும். நீங்க ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு நேரடியான பதில் வரவே வராது. சுத்தி சுத்தி மழுப்பி பேசுவாங்க. ஒரு தடவை ஒன்னு சொல்லுவாங்க, அடுத்த நிமிஷம் அதுக்கு நேர்மாறான விஷயத்தை பேசுவாங்க. அவங்க பேச்சிலேயே ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஒரே நேரத்துல பல விஷயங்களை பற்றி பேச முயற்சி செய்யறது, இல்லன்னா கேட்கிற விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லாம பேசுவதுன்னு முரண்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பொய்ய உண்மை மாதிரி அடிச்சு பேசுவாங்க. இதை கொண்டு அவங்களை எளிதில் அடையாளம் காணலாம். அது மட்டும் இல்லாம உங்க உணர்வுகளுக்கு அவங்க மதிப்பளிக்கவே மாட்டாங்க. உங்க கவலைகள், தேவைகள்னு எதையுமே புறக்கணிச்சா அதையும் ஒரு முக்கியமான அறிகுறியா எடுத்துக்கோங்க. நீங்க ஏமாற்றப்பட்டதா உணரும்போது அதை பற்றி அவங்க கிட்ட பேச முயற்சி செய்வீங்க இல்லையா? அப்போ அவங்க அந்த விஷயத்தையே பேசாம தவிர்ப்பாங்க. இல்லனா உங்களை ஒருபடி மேல போய் நீதான் தப்பு செஞ்சேன்னு குற்றவாளியாக்க முயற்சிப்பாங்க. இதெல்லாம் நடக்கிறப்ப அந்த உறவுல ஏதோ சரியில்லைன்னு புரிஞ்சுக்கணும். அவங்க நடத்தையில திடீர்னு ஏதாவது மாற்றங்கள் தெரிஞ்சா அது சந்தேகத்தை உண்டாக்கலாம். முன்னாடி இல்லாத அளவுக்கு திடீர்னு ரொம்ப இரக்கம் உள்ளவங்களா, அதிக அக்கறை காட்டுறவங்களா நடிப்பாங்க. உங்க நம்பிக்கையை மறுபடியும் பெற முயற்சி செய்யறதா சொல்லுவாங்க. இல்லனா முன்னாடி இல்லாத அளவுக்கு ரகசியமா நடந்துக்குவாங்க. போனை யார்கிட்டயும் கொடுக்காம இருக்கிறது. நீங்க ஏதாவது கேள்வி கேட்டா அதிகமா டெஃபென்ஸ் பண்ணிக்கிறது, கோபப்படுவதுன்னு நடந்துகிட்டா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கிற வாய்ப்பு இருக்கு. கடைசியா ரொம்ப வெளிப்படையான விஷயம் என்னன்னா, அவங்க நேர்மையற்ற செயல்கள்ல ஈடுபடுறது. சின்ன சின்ன விஷயத்துல கூட பொய் சொல்வது, இல்லனா உண்மைகளை மறைச்சு பேசுறதுன்னு இருந்தா அது ஏமாத்துவதற்கான தெளிவான அறிகுறி. சிலர் நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டே கூட இருந்து நமக்கு குழி பறிப்பாங்க. அதனால அவங்க செயல் மற்றும் பேச்சில நேர்மை இருக்கான்னு பாருங்க. அதோட அவங்க உடல் மொழியிலேயே நம்மால் நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும். ஏமாத்தணும்னு நினைக்கிறவங்க உங்க முகத்தை நேருக்கு நேர் பார்த்து பேசுவதை தவிர்ப்பாங்க. பதற்றத்தோட காணப்படுவாங்க. அடிக்கடி கண் சிமிட்டுறது, முகத்தை சுளிக்கிறதுன்னு அவங்க பாடி லாங்குவேஜ்ல ஒரு மாற்றத்தை காணலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயங்களெல்லாம் உங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. யாரையும் எடுத்த எடுப்பிலேயே தப்பா நினைக்க வேணாம். ஆனா இந்த அறிகுறிகள் தொடர்ந்து தெரிஞ்சா உங்க உறவுல நீங்க கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையோட இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.